அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் கோழி இறைச்சி போட்டு இந்த கஞ்சி காய்ச்சி எப்படின்னு பார்ப்போம். அதோட இப்போ பள்ளிவாசலில் நோன்பு காலத்தில் கிடைக்கிற கஞ்சி சில பேருக்கு கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் மரக்கறியும் தேவை. மரக்கறியில் இந்த பீன்ஸ், கேரட், கொஞ்சம் தக்காளி இதுகள் தான். அதோட தேங்காய் பால், அதோட சிக்கன் வந்து நான் வந்து சிக்கனில் வந்து இந்த முள்ளு அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு இருநூறு கிராம் போல் எடுத்துட்டேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்ச பிறகு இப்போ அரிசி எடுத்துக்கணும். அரிசி வந்து இன்றைக்கி பச்சரிசியில் தான் எடுத்துட்டேன். பச்சரிசி வந்து உங்களுக்கு நாட்டரிசி, சம்பரிசி எது வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். பச்சரிசி நீங்கள் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நாங்கள் குறைஞ்ச அளவு இந்த அரிசியை போட்டு இந்த கஞ்சி செஞ்சால் அதோட கூடுதலான அளவு வரும். அரிசியை வந்து கூட்டி போட்டுக்க வேணாம், ஏன்டா அந்த இல்லைண்டா பாச்சோறு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு கப் இல்லைன்றால் இந்த மில்க் மைட்டின் சுண்டுன்னு சொல்லுவோம், அதால் உங்களுக்கு கலந்து போட்டுக்கணும். இன்னும் இப்படி போட்ட பிறகு நீங்கள் இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை ஹவர் அப்படியே ஊற வச்சுடுங்க. ஊறி வந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு சட்டியில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் போட்டு அதோட சின்ன வெங்காயம் போட்டுட்டேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒவ்வொன்று போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒன்று போட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டு அதில் பச்சை வாசனை போகும் அளவுக்கு நீங்கள் இப்படி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதோட வந்து அடுத்தது ரம்பை சேர்த்துக்கணும். ரம்பை இல்லாதவங்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்த போகிற இதெல்லாம் நல்லா தாளிச்சிடணும். இப்போ இதோட வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் இல்லாட்டி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களோட உரப்புக்கேற்ப மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்னவங்க இருந்தால் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலும். அதோட பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்ட பிறகு இதோட சின்ன மிளகாய் ஒன்று சேர்த்துருந்தேன். சேர்த்த பிறகு இதையும் கலந்துட்ட பிறகு இதோட எல்லாம் சிக்கனையும் சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா எல்லாம் கலந்துட்டுக்கணும். தேவையான அளவு நீங்கள் இதுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் கலந்துவிட்ட பிறகு இதோட நீங்கள் பீன்ஸ், கேரட் சேர்த்துக்கொள்ளலாம். நான் பீன்ஸை மட்டும்தான் சேர்த்துட்டேன். சேர்த்து எல்லாம் கலந்துவிட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க இது வேகிறதுக்கு. இது வெந்து வரும் வரைக்கும் நாங்கள் இந்த அரிசியை பார்ப்போம். அரிசி வந்து நல்லா ஊறி வந்துச்சு. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துட்டேன். நீங்கள் இப்படி கையால் பிடிச்சி பாசல வழங்கிக்கும் அந்த கையில் உடையிற பதம் வந்து அது ஊறி வந்துட்டுது. அரிசியை கழுவி எடுத்த பிறகு அது வேகிற அளவுக்கு தண்ணி வச்சணும். நாங்கள் எப்படி சோறு வேகிறதுக்கு தண்ணி வச்சோமோ அதை விட கூடுதலாக வச்சுக்கணும். அதோடு வந்து வெந்தயம் பூண்டு சேர்த்துக்கணும். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் இல்லாட்டி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட பூண்டு ஒரு அஞ்சு பல்லு சேர்த்துன அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து இதை அப்படியே வேக வச்சிட வேண்டியதுதான். இது நல்லா புழுங்கி நல்லா வெந்து வரணும் குழஞ்சின்னு இப்படி. இப்போ இந்த டைமுக்கு நாங்கள் வந்து சிக்கனை இதோட சேர்த்துட வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இந்த டைம் நீங்கள் ஃப்ளேம் நல்லாவே குறைச்சி வச்சுக்கோங்க.
இந்த அரிசியிலையும் சோறு, அதாவது இந்த கஞ்சிலையும் ரெண்டுலேயும் உப்பு இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் உப்பை பார்த்து நீங்கள் உப்பை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு உப்பை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதோட வந்து நீங்கள் சிக்கனை சேர்த்த அப்புறம் இதை நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு இல்லாட்டி ஒரு கரண்டி எது அப்போ எது சரி வச்சு உங்களுக்கு நல்லா கடைஞ்சி விடலாம். இல்லாட்டி ஒரு மெஸ் பண்ணுறதால மெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட வந்து நான் கரட் சேர்த்துட்டேன். கரட் சேர்த்து நல்லா இதை அப்படியே கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வச்சிடணும். இதெல்லாம் நல்லா கலந்து நல்லா வெந்து வரணும். இந்த டைம் நீங்கள் தேங்காய் பால்களை முதலாம் பால் வேறு ரெண்டாம் பால் வேறு அப்படி புழிஞ்சி வச்சுக்கோங்க. நான் இதை வந்து ஒரு கரண்டியால் நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன் இப்படி. இப்போ எனக்கு இது தேங்காய் பால் ஊற்றுற டைமுக்கு இந்த சட்டியில் போகாத, அப்போ நான் இன்னொரு சட்டிக்கு இதை மாற்றிட்டேன். நாங்கள் ஒரு கப் அளவுள்ள அரிசியில் போட்டு செஞ்சால் ஒரு ஏழு எட்டு பேருக்கு நல்லா குடிக்கிற அளவுக்கு இந்த கஞ்சி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளணும். இன்ஷால்லா நீங்களும் இந்த இஃப்தார் டைமுக்கு இப்படி மா ஒரு கஞ்சை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு மட்டுமில்லை, இப்போ வெயில் காலங்களையும் உங்களுக்கு இந்த கஞ்சை ரெடி பண்ணி உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதோட தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த கட்டி எதுவும் இல்லாமக்கி அப்படி கலந்து விட்டுக்கணும். நாங்கள் தேங்காய் பால் ஊற்றுற டைம் திக்காக இருந்தால் அது திரும்பவும் அது நல்லாவே திக்காயிடும். நீங்கள் கஞ்சி வந்து அந்த கொஞ்சம் தண்ணி பதம் மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ லாஸ்ட்டில் வந்து அது திக்காகி வந்துடும். எனக்கு இதுக்கு உப்பு கொஞ்சம் போதாமல் இருந்துச்சு. நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துன்னு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து இதை கலந்து விட்டுட்டேன். அதோடு வந்து மேகி க்யூப் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டேன். கால் டீஸ்பூன் சின்ன க்யூப்பில் கால் பகுதி சேர்த்துட்டேன். இது ஃபுல் ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்தப்பறம் இதுக்கு மேலே கொஞ்சம் கரு கருவேப்பிலையில் முருங்கையில கொஞ்சம் தூவிண்டேன். தூவி இதை கலந்துவிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இறக்கி உங்களுக்கு இதை சேவ் பண்ணிடலாம். இது வந்து நான் டின்னருக்கு தான் இந்த கஞ்சி செஞ்சுருந்தேன். நீங்களும் இன்ஷால்லா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த கஞ்சி வந்து எனக்கு ஆறின புறம் இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. இதை நான் வந்து ஒரு பவுலுக்கு சேவ் பண்ணியிருந்தேன். இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.